ஏலா என்கிட்ட என்னடா இருக்கிறா கழக வேலைக்கு நல்லா இருக்கா?
ஒரு ஐயோ ஏற வந்தாருங்க. என்ன வேலைக்கு? மூணா
ஐயோ ஐயோ, குனிஞ்சு வளர்ந்து குனிஞ்சு வளர்ந்து தருக்கு புருக்கு தருக்கு புருக்கு தருக்கு புருக்கு நாத்தெடுத்து நடவே இல்லை.
ஏய் என்னதே அப்படி தெளிவா சொல்லு, எனக்கு நாத்து நடவே தெரியாது.
தலையாதா? நான் சொல்லிக் கொடுக்கவா?
நான் சொல் ஏய் உங்கள்கிட்ட சொல்லி கொடுத்து நாத்து நட்டெல்லாம் அப்படியே புங்கு தழைச்சு போயிரும்.
எப்படி எடுத்து எப்படி வைக்கணும்ட்டு அவன் மயிரை புடிங்கி கயிறை திருச்சி வைக்கிறியா?
என்ன உன் மயிரை பிடிங்கி நீ பிடிச்சி திருத்தி விக்கி, இல்லைன்னா பிடிங்க தர நீ வந்து விக்கி.
கெஞ்சி கதறி புருஷன்ட்ட கூட்டு வந்திருக்கேன் ப்ரோ. உங்க நீ வேற தாலி ஆந்த முண்டை.
அண்ணன்னா பாத்தியே அப்பத்த கேக்கேனா, நான் பார்த்தேன்னா அப்பத்த கேக்கே தூ, நான் பார்த்து.
ஓன் சிமெண்ட் முடிய கொண்டுட்டு போ. ஓன் சிமெண்ட் முடிய அதான் நான் பாடுறேன். ஓன் சிமெண்ட் முடியா கொஞ்சம் சிமெண்ட் முடிய பத்தாது
நீ ஏன் அங்க அதை பத்தி நீ என்ன நான் கேட்கிறேன்?
இருக்கு. கப்பலிங்க வேலைக்கு சொருகிறதுக்கு அதான் கச்சக்கு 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 கச்சக்கு.
உனக்கு அப்புறம் உடஞ்சு போயிரும் பாத்துக்க. ஏற்கனவே உடஞ்சு போய் ஒட்டி வச்சுட்டு கொண்டு வந்திருக்கிறேன்.
ஏன் வாசம் சொருகுவா?
நீ உள்ளுக்குள்ள காஞ்சியில உடஞ்சு போனது.
ஏன் வாசம் மட்டும் இல்ல, இங்க இருக்க இளைஞர் ஊரா உங்க அப்படிங்கிற வாசம் சொருகணும்னு நினைப்பேன்.
ஏய் நீ என்ன வேலையை பார்க்க வர்ற?
இங்க இருக்க என்ன ஏ என்ன கப்பலிங்கிற ஓ சொருக தெரியுமா தெரியாதா?
நீ நான் கேட்கிறேன், என்ன வேலையை பார்த்துட்டு இருக்க வந்து?
தெரியுமா தெரியாதா?
தெரியாது எனக்கு.
என்ன தெரியுது உனக்கு? என்ன தெரியுது?
பரமாசாமி
அண்ணே எனக்கே தெரியலண்ணே.
ஏதாவது ஊட ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன். நாத்தா போடு
அண்ணே மணி அண்ணே, இந்த கப்ளிங் ஓசுனா எப்படிண்ணே இருக்கு?
இந்த மேடையில் முனி ஓட்ட இருக்குடா.
போடா
உள்ள டீ கெஞ்சினேடா முண்டப்பல.
பெரிய ரவுடியா
அண்ணே அந்த கப்ளிங் ஓசை சொல்லி தொலைண்ணே.
அப்படி கேளு கேளுடா.
சொல்லுண்ணே
நீ போடா.
சொல்லுண்ணே. 2 நாளா தூக்கம் வரலண்ணே. நாடக நாடகம் சொல்றீங்க, எனக்கு தெரியவே இல்லைண்ணே.
ஐயோ தம்பி பாவம் பச்சை மண் அழுறியே.
ஐயோ
கப்பலிங்க இது வரைக்கும் கப்பலிங்க தெரியாம இருந்திருக்கே ராசா.
தெரியலண்ணே.
டேய் கப்ளிங்க பார்த்துருப்ப, என்னதான் கப்ளிங்க தெரியாம தெரியுமாடா?
அண்ணே இல்லண்ணே தெரியலண்ணே. ஆமாண்ணே தெரியல.
கப்ளிங்கன்னா தெரியுமா? எனக்கு காசு கொடுப்பா. நான் உங்க கிராமத்தை மதிச்சு வந்துட்டேன். இவன் என்ன எதுவும் பேச விட முடியாது, எதுவும் சொல்ல விட மாட்டேன். ஒரு 82 ரூபா கொடுங்க.
அது என்னண்ணே கணக்கு 82 ரூபா?
மருத வரைக்கும் 42 ரூபா, அங்கிட்டு ஒரு 40 ரூபா. நான் போயிடுறேன். பஸ் இல்லையா? நான் கொட்டாம்பட்டில் போய் 4 வாரத்தை பிடிச்சிட்டு
தலைவா வைக்கிறது தலைவா.
தம்பி ஆமா படா கொஞ்சம் உள்ள வாவேன். அண்டா காலி பையன் வாங்கிக்கலாம். கொஞ்சம் வயசு குமரி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட இறக்க வரல.
கொஞ்சம் வயசு குமரி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட இறக்க மாட்டே. பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி. ஆஹா ஆஹா ஆஹா, 2 மாதை. ஓ
கிராமம் பூரா குழந்தை கொண்டு வருவீங்க ஐயா. ஐம்பதாயிரம் முதல்ல போயா ஐயா. உங்களுக்கெல்லாம் செயலுக்குள்ள பசி வாங்க மாட்டேங்க. எனக்கு பேசுனா அதை கொடுத்து இவன் நல்ல குமரி பிள்ளை வந்தா என்னை கொன்றுவானுயா. நான் போயிட்டு வர்றேன். கிராமத்து பூரா ரொம்ப
ஏங்க அப்படிலாம் அவசரப்பட்டு உள்ள போயிடாதீங்க.
ஏ நான் உள்ள போகணும்னு தான் பார்க்குறேன்.
எதுக்குள்ளையா உள்ள போயிடாதன்னு சொல்லையா? நீங்க பக்கத்துல இருந்தா எனக்கு அப்படியே ஏதாவது தோணும்.
நீ தாண்டா ஆடணும். குத்துராண்டி குத்துராண்டி ஒரு சாச்சு குத்துராண்டி
ராண்டி குத்து ராண்டி ஒரு சாச்சி குத்து ராண்டி.
ஏய் யாராவது பஞ்சாயத்து சொல்றேன். ஏய் விடுப்பா அவன் பாவம். இங்க வந்து பொம்பளை
ஏ இவன் கட்டி பிடிச்சதுக்கு புருஷங்க என்ன அடிக்க ஆள் வைக்கிறாங்களா? மிஸ்டர் ஓனே, நீங்கள் எங்கே கட்டி பிடினா சீமக்கரு தூரில் ஓனே இருக்கேன், அதை பிடிச்சி சூம்பிட்டு படு.
அங்கே ஓனான பிடிச்சா அதுவும் ஓடி போயிருதே. அது ஒரு ஆளை சேர்த்துட்டு ஓடி போயிருது. இங்க வந்தா அவளை நீ சேர்த்துட்டு ஓடி போயிருது.
இனிமேல் நீ கட்டி பிடிக்கும் போது பிடிச்சேன்னா என்னை செருப்புட்டாடினே. ஆனால் வீடியோவில் மாற்றுறது நீதான்.
ஐயா வீடியோல மாட்டுறதுக்கு நான் பயப்படவே மாட்டேன். ஒண்ணு நானும் இந்த சண்டையில சாகணும்.
இல்லன்னா அண்ணே அண்ணே நம்ம சொல்ல வருதுனே சண்டையில சாவணும்.
ஒண்ணு நத்தியா உசுறு போனா ஒண்ணு சண்டையில.
அண்ணே அண்ணே நம்ம சொல்ல வருதுனே.
காலி போய் ஏதாவது ஒன்று சொல்லி விட்டேன் ஊரில் என்ன செருப்பு கட்டி அடிக்கவா சொல்லட்டுமா? நீ என்ன இங்கே ஊர்லேயே இருக்கக்கூடாது. நீ
ஒண்ணு சண்டையில சாவணும், இல்லைன்னா
அவன் எப்படிடா உன்ன மாதிரி அவனும் ஒரு மனுஷன் தான்டா. எவ்வளோ ஒரு பிரியமா கேக்குறியா? நீ கேக்குறியாடா?
ரெண்டு பேரும் எந்திரிச்சு மதுரைக்கு போங்கடா. டெல்லிக்கு ராஜா நாளும் பாட்டி சொல்ல தட்டாதே.
டெல்லிக்கு ராஜானாலும் பாட்டி சொல்ல தட்டாதே.
என்ன பண்ண இப்ப? ஏங்க, இவர் என்ன பண்ணாரு இப்ப?
பாலியல் வன்கொடுமை எப்படி?
அண்ணே கையிலேயே பண்ணுச்சு, என்னண்ணே பண்ணுச்சு?
ஏய் போங்கப்பா, ஏய். போங்க வீட்டுக்கு போங்க. எதுக்கு போங்க, இதை வேணாம். இது எதுக்கு சும்மா நீங்க வேற.
ஏன்னா நான் என்ன செய்யலை இப்போ எதுக்கு போக சொல்கிறேன்?
ஆமா ஒரே ஊம்பா ஊம்பு தெரியுதா? என்னடா அங்க போய்
தலைவா
உங்கள் ரெண்டு பேர்த்தையும் சென்னை சூப்பர் கிங்ஸ் தோத்தது. இப்போ யாரை கேட்டு ஓடி போய் கை தட்டினேன்? நான் என்ன செய்யலை?
அட
அந்த பிள்ளைய வன்கொடுமை பண்ணே பார்க்கலையா?
ஏய், நானா நாண்டுகிட்டு செத்து போயிருவேன். நானா நாண்டுகிட்டு செத்து போயிருவேன்டா. என்னடா வன்கொடுமை பண்ற? டேய் நல்லா அப்படியே வரிச்சு கம்பாட்டம் இருக்குடா பிள்ளைய. ஏறிட்டா
ஏறிக்கிட்டு
மேலே ஏறிட்டு கூட விளையாடலாம்.
இங்க இருந்த மேலே ஏறிட்டு என்ன விளையாட போறாங்க?
அவ்வளோ பொம்பளை போயிட்டு அப்படின்னு அப்படின்னு ஏன்னா போய் அளவு பார்த்துட்டு வர்றியா?
ஏன் ஒரு டீசெண்டா பிஹேவ் பண்றாரு.
என்ன டீச்சர் மயிரை புடுங்குறியா? என்ன நோத்தா ஒன்னையும் கொள்ளு.
இங்க யாரையா மண்டை பழந்த அப்படி இருக்க பாக்க எதை வேற அழகா வேற இருக்கிறீன்னு பாத்துருக்கிறேன்.
போலாம் போலாமா போலாம், மண்டையும் போலாம்.
தலைவா, கிரேட் தலைவா.
பொழப்புன்னு பாத்துட்டே இருப்பியோ?
தந்தானத்தன மச்சன் தந்தானத்தன தந்தானத்தன மச்சன் தந்தானத்தன.
தந்தான தன தானா தன தந்தான தன தானா. வா, வண்டர்ஃபுல் ஷாட்.
என்ன பண்ற?
எதுக்குனாலும் குத்துவேன்டா.
ஆத்தாடி இந்த உடம்பு அங்கங்க பச்சை நரம்பு.
ஆத்தாடி என்ன உடம்பு, அட அங்கங்க பச்சை நரம்பு.
காத்து மேல காத்து மேல காத்து கீழே காத்து சைடுல காத்து உள்ள காத்து மேல காத்து அடிக்குது.
சரி, எதுக்குள்ள காத்து?
காத்து ரொம்ப
நீங்க பாட்டை தப்பு தப்பா பாடுறீங்க. பாட்டை தப்பு தப்பா பாடுறீங்க, மிகவும் தவறு இது.
அண்ணன பாத்தியா, அண்ணன பாத்தியா. ஏ
பாடினேன் பாடினேன் பாடினேன்.
ஏய் நீ போடா தம்பி, வேணாம்டா.
யா.
அவன் வந்து காமிச்சுக்கிட்டு இருக்கான், எனக்கு அது பிடிக்கல.
சரி, நீங்க பாடுங்க. நீங்க
ஆ பண்ணேன் பண்ணேன் பண்ணேன்.
ஆமா தாயி, ஆமா தாயி, ஆமா தாயி.
Start music.
பாடுங்க.
ஏ ஏ
ஏ
நீங்க அவர் கோஆபரேட் பண்றாருயா.
நான் இன்ஜினியர், கட்டடம் சாஞ்சிருச்சுன்னா?
இன்ஜினியர்னா வரைஞ்சு கொடுத்துட்டு போயிடணும். நான் கொத்தனார் எல்லாம் பார்த்துக்கிறேன். கட்டடமும் போடுவேன், மட்டகமும் போடுவேன், மணியாத்து போடுவேன், தூக்கு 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 கொண்டு போடுவேன். நீ வரைஞ்சு கொடுத்தியா வேலை மாத்திரம் பார்த்துக்கிட்டு போடா. ஏய் போயிடா.
சரி, இப்போ நான் வந்து கட்டடத்துக்கு தண்ணி விடுறேன்.
தண்ணி விடுறியா? தண்ணி விட வந்துட்டு வேலை செய்யறதுல நானும் தண்ணி விட்டுட்டு போ. தண்ணி விட்டுட்டு போனா வேலையை ஆரம்பிக்கணும். அண்ணன பாத்தியா? ஐயோ சைஸா தூக்கி கொடுக்குறியே.
ஏய் என்னையா
அல்லையா
அந்த பாட்டுல இப்படிதான் ஆடுவாங்க.
நல்லா இழுச்சு ஆடுதா? அல்ல அண்ணன பாத்தியா, அண்ணன பாத்தியா, அத்தாச்சியோ.
ஏய் இழுச்சு ஆடுவா. ஏய்
வாயை மூடியே எனக்கு 7 கைரக தெரிஞ்சு வச்சான்.
அண்ணன் என்னமோ பாட வந்துச்சுண்ணே.
புடுங்க வந்துச்சு. தாலாட்ட நான் பிறந்தேன் ஆலே ஆலேலோ, தலையாட்ட நீ பிறந்த ஆலே ஆலேலோ.
லாலாட்ட நான் பிறந்தேன் லாலே லாலே லோ.
நீ என்ன செய்யற?
நீ ஆட்டுற, நான் தள்ளி விடுறேன். மாவு கொவ கோக்குன்னு வெளியே ஊறிச்சுன்னா போச்சுல, மண்ணு உருட்டுற. அதுக்கு தான் நான் ஆட்டுறேன், நான் அப்படியே தள்ளி.
ஐயோ அண்ணனுக்கு வெறி உண்டு போச்சுனே.
என்ன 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 மிச்சர் அடக்குவார் திண்ணி முட்டையை போயிட்டு காட்டி
நான் அவர் தொடவே இல்லை.
வா. ஏ இன்னர் வச்சு விடு. அல்ல அங்கே இன்னர் வை. ஹலோ ஏய்
நேத்து ராத்திரி அம்மா
தூக்கம் போச்சுடி.
அத்தா அத்தா பச்சை கிளி.
அதை கிழிச்சிங்கன்னா எனக்கு ஒரு 2 மீட்ரு. என்ன துணியாக கிழிக்க போற? நீங்கள் வா, அவனை சொல்லி கொடுத்தோமா நாளைக்கு ஏதாவது ஒன்று சென்னையாக்கி விட்டுன்னு சொல்லக்கூடாது. கெட்ட ரோக்கர் பையன் அப்படியே நோங்கி உன் ஓமத்திரத்தை குடிப்பேன்.
அடிக்கிறது குளிரு.
அவுசாரி அவுசாரி முல்லை பூங்கொடி கம்பை தேடுது.